வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை பொன்னனின் சுதந்திரம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பொன்னன் அப்போது ஐந்தாவது வகுப்பிலே படித்து கொண்டிருந்தான். வழக்கமாக பொன்னன் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருப்பான். ஆனால் சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி காலையில் எட்டு மணி ஆகியும் எழுந்திருக்கவில்லை. அவனுக்கு ஏதாவது காய்ச்சலா, இல்லை தலைவலியா? அதெல்லாம் இல்லை. நன்றாக போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு சுகமாக தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் அம்மா அவனை நாலஞ்சு தடவைகள் எழுப்பி பார்த்தும் பயனில்லை. ஓ பொன்னா, எழுந்திருடா, ஊரெல்லாம் சுதந்திர தினம் கொண்டாடுது. எதிர் வீட்டு இனியன், பக்கத்து வீட்டு பழனி எல்லாரும் குளிச்சு முழுகி அழகாய் உடை உடுத்தி கொடி ஏத்துறதுல கலந்துக்க போயிட்டாங்க. நீ மட்டும் இப்படி எட்டு மணி வரை தூங்குறியே என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தாள். சும்மா போமா, இன்னைக்கு சுதந்திர தினம். சுதந்திர தினத்திலே சுகமாக தூங்கக்கூட எனக்கு சுதந்திரம் இல்லையா? அதுக்குத்தானே ஸ்கூலிலே லீவு விட்டிருக்காங்க என்று சொல்லிவிட்டு போர்வையை நன்றாக இழுத்து முகத்தையும் மூடிக்கொண்டு தூக்கத்தை தொடர்ந்தான். சரி, நல்லா தூங்கு, ஒரு வழியா நாளைக்கு காலையில எழுந்திருச்சு பள்ளிக்கூடம் போனா போதும். அம்மா அலுப்புடன் கூறிவிட்டு சமையலை கவனிக்க போய்விட்டார். பொன்னனின் அப்பா அதிகாலையில் குளித்துவிட்டு அவருடைய அலுவலகத்தில் கொடியேற்ற போய்விட்டார். அவர் வீட்டிலே இருந்தால் பொன்னனை இவ்வளவு நேரத்துக்கு தூங்க விட்டிருப்பாரா? சரியாக டான் டான் என்று மணிக்கூண்டு கடிகாரத்திலே மணி பத்து அடித்தது. அதைத் தொடர்ந்து தொப் தொப்பென்று நாலைந்து அடிகள் தொடர்ந்து விழுகிற சத்தமும் கேட்டது. டேய் பொன்னா, மணி பத்தடிச்சிடுச்சு, இன்னுமா தூக்கம்? ம், எழுந்திருடா என்று சொல்லி பொன்னனின் அப்பா அவனுடைய முதுகிலே அடித்த சத்தம்தான் அது. சுதந்திர தினமாம் சுதந்திர தினம், இந்த வீட்டிலே தூங்குறதுக்கு கூட சுதந்திரம் இல்லை என்று முணுமுணுத்தபடி முதுகை தடவிக்கொண்டு முகத்தை கோண வைத்து கொண்டு எழுந்தான் பொன்னன். பாயை சுருட்டி மூலையிலே வைத்தான். அடுக்களையை நோக்கி வேகமாக நடந்தான். அம்மா அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, மணி பத்தாயிடுச்சு, பலகாரம் தாம்மா என்று அவசரப்படுத்தினான். பலகாரம் தாரேன், பல் துலக்கிட்டு வா. என்னம்மா இது, ஆடு மாடெல்லாம் பல் துலக்கிட்டா சாப்பிடுது? அப்படியானால் நீ உடனே தோட்டத்துக்கு போ. தோட்டத்துக்கா? ஆமா, அங்க நிறைய புல் இருக்கு, இலை தலையெல்லாம் இருக்கு, பல் துலக்காம ஆடு மாடு மாதிரி சாப்பிடலாம். பொன்னனுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. சேச்ச, பல் துலக்காம பலகாரம் சாப்பிடக்கூடாதான். சுதந்திர தினத்திலே சுதந்திரமா எதுவும் செய்ய முடியலையே, அப்புறம் எதுக்கு இந்த சுதந்திர தினங்கிறது? இன்னைக்கு கூட என்ன இப்படி அம்மாவும் அப்பாவும் அடிமை போல நடத்துறாங்களே. மிகுந்த சலிப்போடு பல்லை துலக்கினான். பலகாரம் சாப்பிட்டான். பிறகு ஊருக்குள் நடந்து சென்றான். வழியிலே ஒரு நாயை பார்த்தான். உடனே தெரு ஓரமாக கிடந்த ஒரு கல்லை எடுத்தான். நாயை குறி பார்த்து எறிந்தான். நாயின் காலிலே கல் பட்டு விட்டது.
உடனே அந்த நாய் வல் வல் என்று குரைத்து கொண்டே பொன்னன் மேலே பாய்வதற்கு ஓடி வந்தது. ஐயோ அப்பா என்று அலறி அடித்து கொண்டு ஓடினான் பொன்னன். பக்கத்து தெரு முனையிலிருந்த ஒரு வீட்டுக்குள் போய் ஒளிந்து கொண்டான். ச்ச, என்ன சுதந்திரம்! ஒரு நாய் மேல கல் எறிய கூட சுதந்திரம் இல்லையே என்று அலுத்து கொண்டான். அரை மணி நேரமானது. தெருவிலே அந்த நாயினுடைய தலை தெரிகிறதா என்று சுவர் ஓரமாக நின்று எட்டி எட்டி பார்த்தான். தெரியவில்லை. மெதுவாக வெளியிலே வந்தான். கடை தெரு வழியாக நடந்து போனான். அப்போது அவன் பின்னாலே ஒரு கார் வந்தது. பாம் பாம் என்று ஒலி எழுப்பினார் அந்த கார் டிரைவர். பொன்னன் நடுத்தெருவிலே நடந்து போய்க் கொண்டிருந்தான். காருக்கு வழிவிடவில்லை. டிரைவருக்கு இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஒதுங்கி போகவும் வழியில்லை. திரும்ப திரும்ப ஒலி எழுப்பினார். பொன்னன் கவலைப்படாமல் மிகவும் கம்பீரமாக நடுத்தெருவில் மெதுவாக நடந்து போய்க் கொண்டிருந்தான். அந்த கார் மெதுவாக ஊர்ந்து வந்ததால் அதற்கு பின்னாலே வந்த கார்களும் ஊர்ந்தே வந்தன. இதனால் கடை தெருவில் நெருக்கடி ஏற்பட்டது. ஏ பையா, என்ன வீட்டிலே சொல்லிட்டு வந்துட்டியா? எரும மாட்டை விட மெதுவா நடுத்தெருவில் நடக்கிறியே. டிரைவர் என்ன சொல்லியும் பொன்னன் ஒதுங்கவில்லை. இன்றைக்கு சுதந்திர தினம், என் விருப்பம் போல் சுதந்திரமா நடுத்தெருவிலே நடப்பேன், நகராமலே நிற்பேன், என்ன யாரு கேட்கிறது என்று சொல்லிவிட்டு வேண்டுமென்றே மிக மிக மெதுவாக நடந்தான். இல்லை, நகர்ந்தான். பொன்னனை பயமுறுத்துவதற்காக அந்த டிரைவர் காரை அவன் அருகிலே கொண்டு போய் அவன் முதுகிலே மெல்ல ஓர் இடி இடித்தார். முதுகிலே கார் இடித்ததும் பொன்னன் பயந்து போனான். அப்படியே ஒரு துள்ளு துள்ளி பக்கத்திலே தாவினான். அப்போது அவன் கால் சறுக்கி கீழே விழுந்து விட்டான். விழுந்த இடத்திலே கிடந்த கல்லிலே அடிபட்டு ரத்தம் குபு குபுவென்று வெளியே வந்தது. உடனே கூட்டம் கூடிவிட்டது. நல்லா வேணும் இந்த பையனுக்கு, எவ்வளவு நேரமா ஹார்ன் அடிச்சாரு, வழிய மறைச்சுக்கிட்டு நகரவே இல்லையே என்று அங்கே இருந்த கடைக்காரர்கள் பேசிக்கொண்டார்கள். அடிபட்ட பொன்னனை காரிலே தூக்கி போட்டுக்கொண்டு அந்த கார் டிரைவரும் அதன் உள்ளே இருந்த இருவரும் பக்கத்திலே இருந்த ஒரு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனார்கள். நல்ல வேளை, தலையில ஒன்னும் அடி இல்ல, நெத்தியில தான் கல் குத்தி இருக்கு என்று சொல்லி டாக்டர் ஊசி போட்டு மருந்து கொடுத்தார். தலையை சுற்றி ஒரு கட்டும் போட்டு விட்டார். வீட்டிலே பொன்னனை கொண்டு வந்து சேர்த்ததும் அவன் அம்மாவும் அப்பாவும் அலறி துடித்தார்கள். நடந்ததை கேட்டு நல்ல நாளிலே இப்படியா நடக்கணும் என்று வேதனை அடைந்தார்கள். அன்று மாலை பொன்னனுடைய அப்பா அவன் அருகிலே வந்து அமர்ந்து கொண்டு, பொன்னா, இப்ப வலி எப்படி இருக்குது என்று கேட்டார். வலி தெரியல, நல்ல வேளை நெத்தியில பட்டுது, தலையில பட்டிருந்தால் ஆபத்து தான், நல்ல காலம். ஆனாலும் பொன்னா, நீ சுதந்திரம்னா என்ன அர்த்தம்னு சரியா புரிஞ்சுக்கல.
சுதந்திர நாளில ஒவ்வொருத்தரும் தான் நினைக்கிறத செய்தால் என்ன ஆகும்? நீ இஷ்டம் போல நாயை கல்லால அடிச்சாய். அதே மாதிரி இன்னொருத்தர் தடியை எடுத்துக்கிட்டு வந்து தெருவுல சும்மா போகிற உன்னை அடிக்கிறார்னு வச்சுக்கோ. அதுக்கு பேர் சுதந்திரமா? கடை தெருவிலே நீ ஒரு காரை வேகமா போக விடாம தடுத்தியே, அதனால எத்தனை கார்கள் வண்டிகளுக்கு தொல்லை. அதுல இருந்தவங்கெல்லாம் எவ்வளவு சங்கடப்பட்டிருப்பாங்க. எத்தனை பேரு வேலை கெட்டு போயிருக்கும். இப்படி செய்யறது தான் சுதந்திரமா? நான் செய்தது தப்பு தான்ப்பா. சுதந்திரம்னா என்னன்னு தலைவருங்க சொல்லி இருக்காங்க, விளக்கமா சொல்றேன் கேள். சோம்பி இருப்பதும் சுதந்திரமில்லை, தொல்லை கொடுப்பதும் சுதந்திரமில்லை, வீம்பு செய்வதும் சுதந்திரமில்லை. வேற எதுதான் சுதந்திரமாகும்? மற்றவர்களை மதிக்கிறது சுதந்திரம். பேசுகிற பேச்சிலே செய்கிற செயலிலே சுத்தமாயிருக்கிறது சுதந்திரம். உரிமைகள் கடமைகள்னு சொல்றோமே, அந்த ரெண்டையும் நல்லா உணர்ந்து நடந்தால் அதுதான் சுதந்திரம். பெரியவனானதும் உனக்கு இதெல்லாம் நல்லா புரியும். அப்பா சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் பொன்னன், இப்பவே எனக்கு நல்லா புரியுதுப்பா. இனிமேல் வீண் வம்புக்கு போகாம நல்லதையே செய்கிறேனப்பா என்று அப்பாவின் இரு கைகளையும் பிடித்து கொண்டு கண் கலங்க கூறிக்கொண்டே மெல்ல எழுந்தான். பொன்னா, பேசாம படுத்துக்கோ. நாளை காலையில பூரண குணமாயிடும். அப்புறம் எழுந்து நடக்கலாம், ஓடலாம், விளையாடலாம் என்றாள் அம்மா. பொன்னன் எதுவும் பேசாமல் மெல்ல நடந்து அருகில் இருந்த மகாத்மா காந்தி படத்தின் எதிரே சென்றான். இரு கைகளையும் சேர்த்து கண்களை மூடி வணங்கினான். மகனின் மனம் திருந்தியதைக் கண்டு அம்மாவும் அப்பாவும் ஆனந்தம் அடைந்தார்கள்.
குட்டி கதை. அறிவிப்பு பலகை இருக்கக்கூடாதா? ஒரு கிராமத்தில் ஒரு குளம் இருந்தது. குளத்தில் தண்ணீரில் நச்சுத்தன்மை பரவி இருப்பதாக தெரிய வந்தது. அதனால் ஊராட்சி மன்றத்தினர் இந்த குளத்தில் இறங்கினால் ஆபத்து என்று ஒரு அறிவிப்பு பலகையை தொங்கவிட்டிருந்தனர். பல மாதங்களுக்கு பிறகு அந்த அறிவிப்பு பலகையை ஊராட்சி மன்றத்தினர் எடுத்துவிட்டனர். அந்த கிராமத்து விவசாயி ஒருவர் ஊராட்சி மன்ற அதிகாரியிடம், குளத்தில் தொங்கவிட்டிருந்த அறிவிப்பு பலகையை ஏன் எடுத்து விட்டீர்கள்? ஆபத்து நீங்கிவிட்டதா என்று கேட்டார். அந்த குளத்தில் யாரும் இறங்கவில்லை, ஒரு ஆபத்தும் உண்டாகவில்லை, அதனால் அந்த பலகையை அகற்றிவிட்டோம் என்று பதிலளித்தார் ஊராட்சி மன்ற அதிகாரி. ஆபத்து ஏற்படவில்லை என்பதற்காக அறிவிப்பு பலகையை அகற்றி விடுவது நியாயமா? அரசு ஊழியர்களின் புத்தி விபரீதமானது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.